துலாம் ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு 2025 எப்படி இருக்கும் பாருங்க. தற்சமயம் குரு பகவான் 8ஆம் பாவத்தில் இருக்கிறார். 6ஆம் பாவத்தில் 4 கிரகங்கள் சேர்க்கை, சூரியன் 7ஆம் பாவத்தில். அலைச்சல் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் குரு மாறின பிற்பாடு மன சந்தோஷம் இருக்கும். தெய்வத்துடைய பிளஸ்ஸிங் கிடைக்கும். ஏதாவது தீர்த்தத்துக்கு போவீங்க, கோவில் போவீங்க, யாத்திரை செய்வீர்கள். மன நிம்மதி ஏற்படும். வீட்டில் சந்தோஷம் இருக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும் என்று சொல்லுவேன். அதாவது உங்களுடைய தசா காலமும் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் உருவாகும். நாட்டு வெளிநாட்டில் நல்ல சான்சஸ் எல்லாம் வரும். அதனால் நீங்கள் லாபத்தை பார்க்கலாம். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு சந்தோஷமான காலம் வந்து கொண்டே இருக்கின்றது என்று சொல்லலாம். பதவி உயர்வு மேலேருந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு இருக்குது என்று சொல்லலாம். நீங்கள் கலைஞர், ஆர்டிஸ்ட், நடிகராக இருந்தால் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு புது புது நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதனால் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். அரசியலில் இருந்தால் விரோதிகள் குறைவார்கள். அடுத்த மாதத்துக்கு அப்புறம்லாம் ஜூன்லாம் வரும் பொழுதெல்லாமே சந்தோஷமாக ஏதாவது புது பதவியில் இருப்பீங்க. ஏதாவது புது பதவியை பார்ப்பீர்கள். நல்ல புது புது வாய்ப்புகள் உருவாகும். துளாராசியின் ஸ்டூடெண்ட்டுகளுக்கு இந்த காலம் நல்ல பேர் புகழ் இருக்குது. நல்லா படிப்பீங்க, தைரியமாக வாழ்வீங்க. அதாவது படிக்கிறதுலேருந்து எழுதுறதுல நல்ல ரிசல்ட் வரும். மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. வீட்டில் இருக்கிற தாய்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். வயதானவர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆனாலும் சிறிய சிறிய கால நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. விவசாயிகளுக்கு இந்த காலத்தில் நல்ல காலம் என்று சொல்லுவேன். ஏனென்றால் விவசாயத்தை நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. நீங்கள் வெளிநாட்டு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு யாராவது நினச்சிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணுங்கள். லாபமும் இருக்கும். கிடைக்கிற காலேஜும் உங்களுக்கு நல்ல பிரமாதமாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே உருவாகும். அரசியல்லையும் உங்களுக்கு நல்ல பதவி இருக்குது என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
துலா ராசிக்கு 6ஆம் பாவத்தில் கிரக காம்பினேஷன். அப்பொழுது பகவான் சிவன் ஆலயம் தினமும் சென்று பகவான் சிவனுக்கு கரும்பு சாறு அல்லது தண்ணியில் வெல்லம் கலந்து பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணீங்களா துளாராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.